ஹலோ ஆஸ்பரன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற திருக்குறள்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பத்து திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. வேற வேற அதிகாரத்துலேருந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல் அதிகாரம் பார்த்தீங்கன்னா வினை செயல் வகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் செய்யணும், அப் ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா அஞ்சு விஷயம் முக்கியமா. முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, வேண்டிய பொருள். முதல்ல அதுக்கு என்னென்னலாம் பொருள் தேவையோ அது அது வந்து என்னன்னா எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது ஏற்ற கருவி, என்னென்ன கருவி தேவையோ அதை எடுத்து வச்சுக்கணும். தகுந்த காலம், தகுந்த காலத்துல வந்து செய்யணும் அதை அப்படின்னு சொல்றாங்க. மேற்கொள்ளும் செயலோட தன்மையை தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த தன்மை எப்படி இருக்கும், அதனால என்ன பாதிப்பு உண்டாகும், அதனால என்ன நன்மை உண்டாகும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். உரிய இடத்துல தான் வந்து அந்த விஷயத்த செய்யணும். இந்த மாதிரி ஐந்தும் வந்து என்னன்னா ஐயம் தீர ஆராய்ந்து தான் ஒரு செயலை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. எது எது சொல்லியிருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள், கருவி, அப்புறம் என்னது காலம் பார்க்கணும், வினைனா நம்ம செய்யற செயலுடைய தன்மை, அப்புறம் செய்யக்கூடிய எங்க இடத்துல செய்ய போறோமோ அந்த இடம். அது மாதிரி ஐந்து விஷயத்தையும் ஆராய்ந்து பார்த்துட்டு தான் என்னன்னா ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானை தாற்றுற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யானை யானை யாத்தற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யானையை கொண்டு என்னன்னா மற்றொரு யானையை வந்து பிடிப்பாங்க. அது போல என்னன்னா ஒரு செயலை செய்யும் போதே என்ன பண்ணணும்னா அந்த செயலால மற்றொரு செயலையும் நம்ம செஞ்சு முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அற்று அப்படின்றது வந்திருக்கு. இது வந்து உவம உருபு, அதனால இது உவமை அணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் உவம உருபெல்லாம் பார்த்து வச்சிருந்தா. வினையால் வினையாக்கி கோடல், ஒவ்வொரு ஒரு செயலை வச்சே நம்ம என்ன பண்ணணுமா இன்னொரு செயலை வந்து செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவு வந்து என்னன்னா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு யானையை கொண்டு இன்னொரு யானையை பிடிக்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு செயலை செய்யும் போதே அதால இன்னொரு செயல் என்ன நடக்குமோ அதையும் வந்து அப்படியே செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் உவமை அணி. அடுத்தது அவை அஞ்சாமை பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க. கற்றாருள் கற்றார் எனப்படுவ எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார் அப்படின்னு சொல்றாங்க. நம் கத்துக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த மற்றவங்க முன்னாடி தெளிவாக சொல்லணும். அவங்க தான் வந்து என்னன்னா கற்றவர்களுள் மிக சிறந்தவரா வந்து என்னன்னா மதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லார் முன்னாடியும் என்னன்னா தெளிவா சொல்லணும். அவங்களதான் வந்து சிறந்த கற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள தான் கற்றவர்களா மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கற்றார் முன் செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொள்ளல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள்ல கற்றவர் முன்னாடி என்ன பண்ணணுமா, நம்ம கத்துக்கிட்ட விஷயத்த வந்து சொல்லணும். அவங்க மனசுல பதியிற மாதிரி சொல்லணும். அவர்கள் கத்துக்கிட்டதையும் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கத்துக்கிட்ட விஷயத்த அவங்களுக்கு சொல்லணும், அவங்க கத்துக்கிட்ட விஷயத்த வந்து என்னன்னா கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து அவை அஞ்சாமையில சொல்லியிருக்காங்க இந்த ரெண்டு குறளும். அடுத்தது நாடுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. உரு பசியும் ஓவா பிணியும் சிறு பகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரு பசினா மிக்க பசி, ஓவா பிணினா ஓயாத நோய் அது இருக்கிறது, சிறு பகை அப்படின்னா அழிக்கிற பகை பகைவர், சேராது இயல்வது நாடு. இது எல்லாமே சேராம நல்ல வகையில நடைபெறுவதுதான் ஒரு நாடு அப்படின்னு சொல்றாங்க. எது இருக்கக்கூடாது? பசி இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, தீராத நோய் இருக்கக்கூடாது. அது இல்லாம அழிவு செய்யும் பகை, சிறு பகையும் வந்து இருக்கக்கூடாது, அழிவு செய்யற பகையும் வந்து இருக்கக்கூடாது. இது மூணுமே இல்லாததுதான் சிறந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நாடென்ப நாடா வளர்த்தன, நாடல்ல நாட வளம் தரும் நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய அளவுல முயற்சி இல்லாமல் வளம் தர நாடுதான் சிறந்த நாடு. முயற்சி செய்து சேரும் வளத்தை உடைய நாடு சிறந்த நாடு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. பெரிய அளவுல முயற்சி செய்யாமலே நல்ல வளமா இருக்கிற நாடுதான் சிறந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. பெரிய அளவுல நம்ம முயற்சி பண்ணி தான் எல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படின்ற நாடு வந்து பாத்தீங்கன்னா சிறந்த நாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அரண் அப்படின்ற அதிகாரம் வந்து பார்க்கலாம். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் அப்படின்னு சொல்றாங்க. அரண்னா பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். எது எதெல்லாம் இருக்குது பாதுகாப்பு அப்படின்னா, மணி நீர்னா மணி போன்ற நீர், தெளிந்த நீர் இருக்கணும், மண் இருக்கணும், நிலம் வந்து நிறைய இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மலை இருக்கணும். அடுத்தது அணி நிழல் காடு அப்படின்னா அழகிய நிழல் தரும் காடு இருக்கணும். இது எல்லாமே இருக்கிறது தான் பாதுகாப்பு ஒரு நாட்டுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா தண்ணி இருக்கணும், தெளிந்த தண்ணி இருக்கணும். அடுத்தது என்னென்ன நிலம் இருக்கணும், அடுத்தது என்ன மலை இருக்கணும், அடுத்தது அழகிய நிழ நிழல் தர்ற குளிர்ந்த காடு இருக்கணும். இது எல்லாமே இருக்கிறது தான் ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு அரண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு குறள் வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க அரண்ல. எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் அல்லது இல்லது அரண் அப்படின்னு சொல்றாங்க. அரண்ன்றது வந்து என்னன்னா எவ்வளவு பெருமையுடையதா வேணாலும் இருக்கட்டும், செயல் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அது பயன் இல்லாதது ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அரண் அப்படின்றது மிகவும் சிறப்பு உடையதுதான். ஆனா செயல் விஷயத்துல சிறப்பா இல்லாம ஒரு செயல் செய்யறாங்கன்னா சிறப்பாவே செய்யாம இருக்கிறவங்கள்ட்ட அந்த அரண் வந்து என்னன்னா இருந்தாலும் அது பயன் இல்லாததுன்னு சொல்றாங்க. ஒரு பாதுகாப்புன்றது இப்ப இருந்தா அது மத்தவங்களுக்கு வந்து நல்ல வகையில பயன்பட்டா பரவாயில்ல, அது பயன்படாதவங்களுக்கு இருந்தா வந்து என்னது, அது ஒரு வேஸ்ட் தானே, அதுதான் வந்து பயன் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அரண் என்பது எவ்வளவு பெருமையுடையதாகவே இருந்தாலும் செயல் சிறப்பு இல்லாதவரிடத்தை பார்த்தோம்னா அது பயன் இல்லாததுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. பெருமை பாத்தீங்கன்னா என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறப்பால பாத்தீங்கன்னா மக்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா ஒத்த இயல்புடையவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய செயல்களாலதான் அவர்களுடைய சிறப்பு இயல்புகள் ஒத்திருப்பதில்லை அப்படின்னு சொல்றாங்க. பிறப்பால எல்லா மக்களும் என்னன்னா ஒரே ஒரே இயல்புடையவர்கள் தான். அவங்க செய்யற நன்மை தீமை இந்த செயல்களாலதான் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சிறப்பு இயல்புகள் வந்து மாறுது, அவங்களோட இயல்புகள் மாறுது. ஒருத்தவங்களோட இயல்பு ஏன் மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க செய்யற நன்மையாலும் தீமையாலும் தான். அதனாலதான் வந்து என்னன்னா மாறுதே தவிர அவங்க பிறப்பால எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. பெருமை அப்படின்ற அதிகாரத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் பாருங்க.
உயர்ந்த பண்புகளை உடையவர் என்னன்னா செய்வதற்கு அரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பர். உயர்ந்த பண்புகளை உடையவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா செய்யறதுக்கு அரியவான இருக்கிற செயல்கள், ரொம்ப செய்வதற்கே ரொம்ப அரிய செயல்கள்னா ரொம்ப கஷ்டமா இருக்கிற செயல்கள்லாம் உரிய நெறிமுறையில கரெக்டா அந்த ப்ரொசீஜர்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரு? உயர்ந்த பண்புகளை உடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பெருமை அப்படின்ற அதிகாரத்துல ரெண்டு குறள் வந்து கொடுத்திருக்காங்க. எல்லா அதிகாரத்திலையும் என்னன்னா ரெண்டு ரெண்டு குறள் வந்து இந்த பகுதியில நம்ம பார்த்தோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.